ஆயுதங்களை எல்லாம் லைவ்ல காட்டக்கூடாது. சாரி யூடியூப்பே, மன்னித்துக்கொள், நான் தெரியாமல் தூக்கி விட்டேன். இனிமேல் இந்த டைம் லைவ் போடுங்க அக்கா. வந்துட்டியாடா தம்பி, ஆளையே காணும்னு கேட்டாப்ல இப்பத்தான் தம்பி. எனக்கு கத்தி தான் வரும், எனக்கு கத்தி தான் வரும். அப்படிங்களா? கத்தி பார்த்து அருங்க அக்கா, கையை அறுத்துக்க போகிறீங்க. இல்லை தம்பி, பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அருவமனை நல்லா ஷார்ப்பாக இருக்குது. என்னுடைய அருவமனை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் தம்பி, நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? இங்கே ரொம்ப நாள் ஆளை காணோம். போட்டேன், லைக் போட்டிங்களா? Thank you so மச்சுங்க. அதுக்குள்ளே பார்க்க முடியல போயிடுச்சு. தளபதி வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். வாழ்க வளமுடன். ஏய் அஜித்து, ஹாய் விக்னேஷ் ப்ரோ. என் எனக்கு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. ஐயோ பண்ணிகிட்டே இருக்கேங்க. ஹாய் முகமது, மதுரை, மதுரைங்களா? செல்வம், பவானியில் தங்கச்சிக்கு இனிய இரவு வணக்கங்க. வணக்கங்க வணக்கங்க. ஓகே அக்கா, நான் தூங்க போகிறேன். ஓகே ஓகே, தூக்கம் வர்றவங்களாம் தூங்குங்க, தூங்காதவங்களாம் லைவ் பாருங்க. லைவ்ல இருக்கிறவங்களாம் லைக் பண்ணுங்க. புதுசாக வந்திருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செம்ம பிஸி, நீங்கள் பிஸிங்களா? அப்படி ஒன்றும் தெரியலிங்க. வேலை அக்கா தான். ஓகேடா தம்பி, வேலை தான் ஃபஸ்ட்டு. ஹாய் மல்லி செல்வம், சொல்லுங்க. எனக்கு உதவ வேண்டும். யார் அது? கமெண்ட் பேட் கமெண்ட் போடுறாங்க. அதை அதிலேயே ஒரு அப்படியா தம்பி, போட்டுடலாமா? போன் உடச்சிருந்தா தம்பி, நேரில் இருந்தால் தான் போட முடியும் அவியில. ஹாய் தளபதி. விடாத விடாத திரு அரமனை சத்தமான அரமனை சத்தமாக வருதா பேசுகிற விதமா? சரி சரிங்க. குட் நைட் சொல்கிறா, சொல்லுங்க. குட் நைட்டா? தூங்க போகிறீங்களா? சரி சரி சரி. சித்ரா குட் நைட். சாப்பிட்டேன் அக்கா. சாப்பிட்டியா தம்பி? சரி சரி, குட் நைட் சித்ரா. வேலை அக்கா தான். ஏற்கனவே போட்டியே இந்த மெசேஜ். வேலை இப்போ இருக்கா? நைட் ஷிஃப்டா?
ம் ம் ஓகே சித்ரா. நான் சொன்னதுக்கு பதில் வரல தங்கச்சி. என்ன சொன்னீங்க? ஐயோயோ அண்ணே, நான் வந்து இந்த தலையை எப்படியாவது பொறிச்சு வச்சிடணும். சும்மா உட்காந்துட்டு பொறிச்சா பொறிக்க மாட்டேன். அதனால லைவ் போட்டு பொறிக்கலான்னு பொறிக்கிறேன். ஹா ம் சொன்னதுக்கு பதில் வரலவில்லை. என்னது அதே கமெண்ட்டே தான் ரிப்ளை வருதா? வேலை இப்போ இல்லை அக்கா. சரிடா தம்பி. பகலா? இன்று பகல் வேலையா அக்கா? லைவ் பார்க்குறவங்க எல்லோரும் லைக் போடுங்க ப்ளீஸ் அண்ட் சப்ஸ்கிரைப். அப்படி சொன்னாலும் எங்கே போட மாட்டாங்க தம்பி. அவங்கள போடணும், நாம் சொல்லிகிட்டே இருக்கணும், அவங்க போட மாட்டாங்க. ஒருவேளை நிறைய பேர்த்துக்கு லைக்கே போட தெரியலன்னு நினைக்கிறேன். உண்மையாக அதுதானாட்டிருக்கு. நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் எப்படி போடுறதுன்ட்டு. ஓகே. எங்கள் கிராமத்து அழகி. சரி அப்படியா? ஹாய் தோழி, உங்களுடைய பெயர் என்ன? Mallika Saravanan. ஹாய். முதல்ல உங்கள் பேரை சொல்லுங்க, அப்பத்தான் லைக் போடுவோம். மல்லிகா சரவணங்க. பேர் ஐடிலேயே இருக்கே, அந்த பேர் தாங்க, அதுதான் பேரே. எனக்கு போட தெரியும், லைக் போட தெரிஞ்சால் போடுங்க. மல்லிகா என்ன சமைக்கிற? இப்போ சமைக்கலைங்க, இது நாளைக்கு தயார் பண்ணுறேன் வேலை. ஐயோயோ நிறைய கமெண்ட் படிக்க முடியாத போகுதே. இதுக்கு முன்னாடி லைவ் வந்து இருக்கீங்களா? இல்லை இப்பத்தான் முதல் முறையாக வர்றீங்களா? இல்லைங்க வந்திருக்கேன். சிவா சிவா உனக்கு ரெடியா? அருவமனை ரெடியாக இருக்கிறதே. பார்த்து பேசுங்க, பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன் சகோதரி. நீ.